நீங்கள் ஃப்ரிட்ஜு வாங்க போகிறீங்கன்னா இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், பின்னால் தான் தெரியும். இப்போது நான் சொல்கிற இந்த ஏழு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சூப்பராக பர்ஃபெக்டாக ஃப்ரிட்ஜு வாங்க முடியும். உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்கீங்கன்னு பார்த்து தான் ஃப்ரிட்ஜு சைஸை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட், பேச்சுலராக இருந்தால் நூற்றி எண்பது லிட்டர் ஃப்ரிட்ஜு அது உங்களுக்கு போதுமானது. ரெண்டு மூணு பேர் நீங்கள் இருந்தீங்கன்னா இரநூத்தி முப்பது லிட்டர்லேருந்து இரநூத்தி அறுபது லிட்டர் ஃப்ரிட்ஜு நீங்கள் வாங்கினா போதுமானது. நாலு பேருக்கு மேலே நீங்கள் இருந்தீங்கன்னா முந்நூறு லிட்டருக்கு மேலே நீங்கள் ஃப்ரிட்ஜு வாங்கணும். டூ ஸ்மால் நீங்கள் ஃப்ரிட்ஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா டே டெய்லி நல்லா யூஸ் பண்ண முடியாது. ஸோ நம்ம இப்போ டிசைட் பண்ணிட்டோம், நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோம், எந்த ஃப்ரிட்ஜ் எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம டிசைட் பண்ணிட்டோம். ஸோ இப்போது நெக்ஸ்ட்டு தான் நம்ம கரண்ட் பில்காக யோசிப்போம். ஸோ நம்ம பெரிய ஃப்ரிட்ஜ் எடுத்துட்டா கரண்ட் பில் நம்மளுக்கு ஜாஸ்தியாக வரும், இல்லை சின்ன ஃப்ரிட்ஜ் எடுக்கலாமா, இந்த கன்ஃபியூசிங்ல இருந்து தான் போயிட்டு நம்ம வேறு ஏதாவது ஃப்ரிட்ஜ் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு தான் நம்ம எந்த ஃப்ரிட்ஜு நம்ம வாங்கினா கரண்ட் பில் கம்மியாக வரும்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். த்ரீ ஸ்டார் குறைந்தது இருக்கணும். ஃபைவ் ஸ்டார் இருந்தால் கரண்ட் பில் சேவ் ஆகும். லோ ஸ்டார் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் நீங்கள் கரண்ட் பில் எக்ஸஸ் ஆக நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம டிசைட் பண்ண போகிறோம் எந்த ஃப்ரிட்ஜ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு, இல்லையா? இன்வெர்டர் கம்ப்ரஸர் நீங்கள் வாங்க போறீங்கன்னா ஃப்ரிட்ஜு குறைந்த கரண்ட், அதிக கால லைஃப், சைலண்டாக ஓடும். நார்மல் ஃப்ரிட்ஜு சீப்பாக இருக்கலாம். இன்வெர்டர் தான் வேல்யூ ஆஃப் மணி. மேனுவல் ஃப்ரிட்ஜில் வீக்லி ஒன்ஸ் டைம் நம்ம டீஃப்ராஸ்ட் பண்ணணும், இல்லைன்னா ஐஸ் ரொம்ப பில்டப் ஆகிடும். திரும்ப அதுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ணணும். அதே நீங்கள் ஃபாஸ்ட் ஃப்ரீ மாடல் எடுத்துட்டிங்கன்னா நோ தலைவலி, தலைவலியே இல்லை உங்களுக்கு. டீஃப்ராஸ்ட் பண்ணுறது ஆட்டோ டீஃப்ராஸ்ட் ஆகிடும், டைமும் உங்களுக்கு சேவ் ஆகிடும். அதுக்கப்புறம் தான் பிராண்டு, எந்த பிராண்ட் நம்ம சூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஃப்ரிட்ஜ் மட்டும் நல்லா டிசைனாக இருந்தால் போதாது, அதுக்கான சர்வீஸ் சென்டர், டெக்னீஷியன் சப்போர்ட் இருக்கான்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும். இப்போ ஒரு நான் ஒரு அஞ்சு பிராண்ட் சொல்கிறேன், நோட் வச்சு எழுதிக்குங்க, கவனமாக வச்சுக்கோங்க. L G, Samsung, Whirlpool, Haier, Godrej, இந்த அஞ்சு பிராண்ட் நீங்கள் ஞாபகமாக வச்சுக்கோங்க. ஹையர் ஃப்ரிட்ஜு பட்ஜெட் நல்லா இருக்கும். L G, Samsung long life, good service உங்களுக்கு இருக்கும். ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஆறு விஷயம் ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இது நீங்கள் உங்கள் ஃப்ரிட்ஜ் நீங்கள் வாங்க போகிற ஃப்ரிட்ஜில் இருக்கான்னு சொல்லி பாருங்க. ஃப்ரிட்ஜில் முக்கியமான இருக்கிற விஷயம் இதெல்லாம். ஸ்ட்ராங்கு கிளாஸ் ஷீட்டு உள்ளே இருக்கணும். அப்போதான் நீங்கள் பெரிய வெசல் உள்ளே வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வெஜிடபிள் பாக்ஸ் அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு வெஜிடபிள். பெருசாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. கன்வெர்ட்டபிள் ஃப்ரீசர், நீங்கள் ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜாக நீங்கள் கன்வெர்ட்டபிள் பண்ணிக்கலாம். இந்த மாடல் நல்லா இருக்கும், இது இந்த மாடல் நீங்கள் வாங்கினாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். முக்கியமாக டோர் டோர் அலாரம், இது எல்லா ஃப்ரிட்ஜில் மேனுவலாக உங்களுக்கு வந்துடும். சப்போஸ் நம்ம டோர் மூடுறதுக்கு மறந்துட்டோம்னா உங்களுக்கு பீப் சவுண்ட் எடுக்கும். ஸ்மார்ட் கனெக்ட் லேட்டஸ்ட் மாடலில் உங்களுக்கு ஸ்மார்ட் கனெக்ட் வரும். இன்வெர்டர் பவர்லையும் ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு ஓடும். இது எல்லாமே இருந்தால் நீங்கள் டென்ஷன் இல்லாமல் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போது நம்ம பட்ஜெட் நோக்கி போக போகிறோம். ஒரு ஃப்ரிட்ஜ் எந்த பட்ஜெட்டில், உங்கள் பட்ஜெட் தெரியாமல் நீங்கள் ஷாப்பு போனீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிடுது. ஒரு சிங்கிள் டோர் நீங்கள் ஃப்ரிட்ஜ் வாங்க போனால் பன்னெண்டாயிரம் ரூபாயிலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட் மைண்டில் வச்சுடுது. டபுள் டோர் நீங்கள் போனால் பதினெட்டாயிரம் ரூபாயிலேருந்து இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் பட்ஜெட், அது நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ் பிக் சைஸ் நீங்கள் வாங்க போனால் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு ப்ளஸ் தான் உங்களுக்கு இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ், பெரிய ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிட்டு போங்க. வேரண்டி பாருங்க, minimum ten year compressor warranty இருக்கான்னு சொல்லி பார்த்து வாங்குங்க. இப்போ உங்க மைண்ட்ல கிளியர் ஐடியா வந்திருக்கு இல்லையா? இப்போ தான் ஃப்ரிட்ஜ் வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல நீங்க என்ன ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மறக்காதீங்க. நான் உங்கள் Faizan Views, Excellent Home Appliance Service Centre in Vellore. நம்ம வேலூர்ல நாலு இடத்துல சர்வீஸ் சென்டர் வச்சிருக்கோம். பதிமூணு பன்னெண்டு வருஷமாக நம்ம வேலூர்ல சர்வீஸ் சென்டர் நடத்திட்டு இருக்கோம். நாலு இடத்துல இருக்கு. ஸோ காட்பாடியில இருக்கு, சங்கரன் பாளையம், முள்ளிப்பாளையம், வேலூர் மைன் ஜங்ஷன்ல இருக்கு. உங்களுக்கு ஏதாவது ஃப்ரிட்ஜோ, ஏசியோ, வாஷிங் மிஷின், கீசர், சிம்னி இதெல்லாம் உங்களுக்கு சர்வீஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் கால் பண்ணி கால் புக் பண்ணி நம்ம சர்வீஸ் சென்டர்லேருந்து சர்வீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த சம்மருக்கு ஏசி சர்வீஸ் வேணாலும் நீங்கள் எங்களை கால் பண்ணி ஏசியை சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இன்ஸ்டாகிராம் இல்லை ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிடுங்க. ஸோ ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.